எந்த ஒரு ப்ரொவோக் செய்யும் செயலும் நடந்தால், அதாவது இந்த பிராக்சிகள் அமெரிக்க தளங்களையோ கப்பல்களையோ சொத்துக்களையோ அமெரிக்க குடிமக்களையோ தாக்கினால் அமெரிக்கா நேரடியாக பதிலடி கொடுக்கும். அது அவர்கள் தாங்கக்கூடியதை விட அதிகமாக இருக்கும். இது ஒரு பெரிய ரிப்போர்ட்டாக பலரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் முதன்முறையாக ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாவோஸில் நடக்கும் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமின் போது கொடுத்த இன்டர்வியூவில் கூறியதாவது, ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கியது தவறு. முதன்முறையாக இப்படி ஒரு பேச்சு வந்துள்ளது. இந்த பேச்சின் பின்னணியில் தான் ஈரான் மற்றும் அமெரிக்கா, ஜோ பைடன் இடையே அக்டோபர் எட்டு மற்றும் பதினொன்றில் ஒரு கலந்துரையாடல் நடக்க இருந்தது. அது எதை பற்றியது? Joint Comprehensive Plan of Action, J C P O A, அதாவது ஈரான் மற்றும் அமெரிக்காவின் அணு ஆயுதம் மற்றும் அணு வசதிகள் குறித்து பைடன் நிர்வாகம் நடத்திய விவாதம். ஆனால் அக்டோபர் எட்டில் நடந்த தாக்குதலால் இந்த விவாதம் கைவிடப்பட்டது. இதற்கு காரணம் ஹமாஸ் தான். முதன்முறையாக இப்படி ஒரு அறிக்கை வெளியாகியுள்ளது.